வணக்கம் குருஜி. இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி எந்த ராசியினருக்கு யோகமாக அமையும் என்று விளக்கமாக கூறுங்கள் குருஜி.
இதுவும் ஒரு ரொம்ப அற்புதமான பிரமாதமான கேள்வி. ராகு கேது பெயர்ச்சி வரும் மார்ச் மாதம் பயிற்சி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. சில ப வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், அதில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் யோகமாக எந்த ராசிக்கு யோகமாக இருக்கும்? உதாரணமாகவே ராகு கேதுன்னா ஒரு பாரம்பரிய ஜோதிட முறையில் மூணாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பதினோராம் இடத்துல இருக்குது. ராசிக்கு மூணாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பதினோராம் இடத்துல இருக்குன்னா கொஞ்சம் சிறப்பான பலனை தரும். அதுக்கப்புறம் மற்ற இடங்கள்ல இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் ஒரு பொதுவான விஷயம், அது வேண்டாம் நம்மளுக்கு. ராகு கேது பெயர்ச்சி எந்த ராசிக்கு யோகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா ராசிக்குமே யோகமாக தான் இருக்கும். எந்த ராசிக்கு யோகம் இல்லாமல் அவயோகமாக இருக்கும்னா எல்லா ராசிக்குமே அவயோகமாக தான் இருக்கும். முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. ஒரு பொதுவாக வந்து ஒரு ராசிக்கு ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குமான்னு கேட்டால் அது வந்து ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இப்போது மேச ராசிக்கு முழுக்க முழுக்க ஒரு ஒன்றரை வருட காலம் முழுக்க முழுக்க ஒன்றரை வருட காலமும் நல்ல பலனே நடக்குமா? நல்ல பலனே நடக்குமா? இல்லை. இதே போல் ரிஷபராசிக்காரருக்கு ஒரு வருடம் முழுக்க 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 கெடுபலனே நடக்குமா? அப்படியும் இல்லை. நன்மையும் தீமையும் கலந்து கலந்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும். இந்த ராகு கேதுனால இது நிழல் கிரகங்கள் எனும் சாயா கிரகங்கள். இந்த சாயா கிரகங்கள் வந்து ஒருத்தர் ஜனன ஜாதகத்தில் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு ராசிகளில் ஒருத்தர் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவருக்கு ஜாதகத்தில் அவர் பிறக்கும்போது சுய ஜாதகத்தில் ராகு கேதுகள் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு கெட்ட நிலையில் இருக்குது அப்படின்னாலும், ஒரு கெட்ட கிரகத்தினுடைய சாரத்தில் அந்த கிரகங்கள் போகுது அப்படின்னாலும், பயணம் செய்யுதுன்னாலும் கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஒரு கெடுபலன்கள் ஏற்படும். அதே போல் ராகு கேதுகள் வந்து ஒரு பிறக்கும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் ரொம்ப சிறப்பான யோக நிலையில் இருக்குது அப்படின்னா, அதே போல் அந்த ஜாதகத்தில் இப்போ நகரக்கூடிய ராகு கேதுகள் அந்த நட்சத்திர சாரம் வந்து நட்சத்திராதிபதி ரொம்ப யோகமான நிலையில் இருந்தாருன்னா அவங்களுக்கு யோகமான பலனை தரும். இதை விளக்கமாக சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது இப்போ அடுத்ததை ராகு வந்து என்ன பண்ணுறாருன்னா பின்னோக்கி போகக்கூடிய கிரகம். ராகு கேது எப்பவுமே வளமிருந்து வ வளம் வலம்புறமாக சுற்றாமல் இடம்புறமாக சுற்றக்கூடிய ஒரு கிரகம். அதில் வந்து இப்போ ராகு வந்து உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் நாலாம் பாதத்தில் இருக்கிறவர் மூணாம் பாதத்துக்கு மாறுறாரு. அதுவும் மிதுன ராசிக்கு மாறுறாரு. அப்போ மிதுனத்துக்கு மாறுறாரு அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் குரு புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு, அந்த குரு பகவான் வந்து ரொம்ப சிறப்பான நிலையில் ஒரு ஜனன ஜாதகத்தில் இருந்து அதே போல் ராகு பகவானும் ரொம்ப சிறப்பான ஒரு நிலையில் பிறக்கும்போது தொடர்புகள் வழியாக சார உபசாரம் வழியாக சிறப்பாக இருந்தார்னா இப்போ இந்த ராகு பயிற்சியின் மூலமாக அவருக்கு மிகச்சிறந்த யோக வாய்ப்புகள் ஏற்படும். உதாரணமாக ராகு பகவானுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா வெளிநாடு, உயர்கல்வி, ரயில்வே டிபார்ட்மெண்ட், பெரிய பெரிய விஷயங்கள், பிரம்மாண்டமான விஷயங்கள், பிரம்மாண்ட வெற்றி, பிரம்மாண்டமான வீடு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவர் அதிபதி. அதனால் அந்த விஷயங்களை ரொம்ப சிறப்பாக கொடுப்பார். யார்? குருவினுடைய தன்மைக்கு தகுந்தவாறு. அதாவது குரு பகவான் வந்து அவரும் ஒரு பெரிய கிரகமாக இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயல். அதாவது குருவுக்கும் ராகுவுக்கும் ஒரு சம்பந்தம் நிகழ்கிறது. அது எப்படி? புதனுடைய புதனுடைய வீட்டில் சம்பந்தம் நிகழுது. அதனால் அதனுடைய அடிப்படையில் நல்ல விஷயங்கள், யோக பலன்கள் ஏற்படும். அதனால் ஒரு ஜனன ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிலையில் கிரக அமைப்புகள் இருக்குதுங்கிறது கண்டிப்பாக பார்க்கணும். அதனுடைய அடிப்படையில் இப்போ நடக்கக்கூடிய கோல்சார கிரக பயிற்சி, ராகு பயிற்சி வந்து ராகு ஜனன ஜாதகத்தில் சிறப்பாக இருந்து அதே அவர் நகரக்கூடிய புனர்பூச நட்சத்திராதிபதியான குரு பகவானும் ஒருவர் ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் இந்த ராகு பயிற்சி ஒருவருக்கு மிகச்சிறந்த யோகத்தை அள்ளித்தரும். அதே போல கேது பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் சிறப்பான அமைப்புகளில் தொடர்புகள் வழியாக சார உபசாரம் வழியாக சிறப்பான அமைப்புகளில் இருந்து, அதே போல கேது பகவான் வந்து இப்போ மாறுறாரு இல்லையா? இப்போ எதுலேருந்து மாறுறாரு பா பா பாருங்க. இப்போ தனுசுக்கு வர்றாரு, உத்திராடத்துக்கு வர்றாரு இல்லையா? அப்போ உத்திராடத்துக்கு வர்றதுனால சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் சிறப்பாக சார உபசாரம் வழியாக சிறப்பாக இருந்தும் கேது சார உபசாரம் வழியாக சிறப்பாக இருந்தாலும் இப்போ அவங்களுக்கும் மிக யோகமான அமைப்பு, யோகமான காலமாக இருக்கும். அதாவது கேதுவினால மிகச்சிறந்த யோகமும் ஞானமும் எல்லாமே கிடைக்கும், அதிர்ஷ்டம் எல்லாமே கிடைக்கும். அதனால அடுத்தது இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாள், உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாள் ராகு கேதுகள் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடுவாங்க, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு, அடுத்தது பூராட நட்சத்திரத்துக்கு ரெண்டு பேரும் பிரயாணம் மாறுவாங்க. அப்போ அதே போல் அவங்களுக்கு ஒருவருடைய ஜாதகத்தில் பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதியான சுக்கிரன் ரொம்ப சிறப்பாக இருந்து கேதுவும் சிறப்பாக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த காலம் யோகமான காலமாக இருக்கும். கேது பகவானால் யோகமான கால பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல பூராடத்துக்கு அடுத்தது மூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திரம் வந்து கேதுவோட நட்சத்திரம். ஆக கேது ரொம்ப சிறப்பான அமைப்புகளில் இருந்தால் அந்த கேதுனுடைய நகர்வு அவங்களுக்கு கேது வந்து மூல நட்சத்திரத்தில் பிரயாணிக்கும் போது ரொம்ப சிறப்பான யோகமான பலாபலன்களை நிச்சயமாக தருவார். அதே போலதான் ராகுவையும் நீங்கள் பார்க்கணும். ராகு வந்து திருவாதிரைக்கு போனார், அடுத்தது புனர்பூசத்தை தாண்டி திருவாதிரைக்கு போவார். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போனார்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு. ராகு பகவான் சிறப்பான சார உபசாரம் வழியாக மிக சிறப்பான தொடர்புகளை பெற்றிருந்தார்னா கண்டிப்பாக சிறப்பான யோக பலன்களை நிச்சயமாக தருவார். அதே போல திருவாதிரைக்கு அடுத்து வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம். அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ஒரு மிக சிறப்பான சார உபசாரம் வழியாக ரொம்ப அற்புதமான தொடர்புகளை பெற்றிருந்தா, அதே போல ராகுவும் சிறப்பான தொடர்புகளை பெற்றிருந்தா இந்த ராகு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய காலம் அவருக்கு யோகமான காலமாக இருக்கும்.
ஆக விஷயம் இதுதான். என்னன்னா, ரொம்ப ராகு கேதுகள் மூலமாக யோக பலன்கள் எந்த ராசிக்கு அப்படின்னு கேட்டால் பனிரெண்டு ராசிகளில் எல்லா ராசிகளுக்குமே யோக பலன் கண்டிப்பாக கிடைக்கும். புரியுதா பாருங்க. அல்லது இது எதனால கிடைக்குது அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் ராகு சிறப்பான தொடர்புகளை, ராகு கேது சிறப்பான தொடர்புகளை சார உபசாரம் வழியாக பெற்றிருக்க, அந்த நட்சத்திர அவர்கள் செல்லக்கூடிய நட்சத்திர அதிபதிகளும் சிறப்பான பலன்களை தொடர்புகளை பெற்றிருக்க அவர்களுக்கெல்லாம் யோக பலன்கள் நடக்கும். அதே போல மற்றும் சில பன்னிரெண்டு ராசியில மற்றும் சில மற்ற ராசிகளுக்கு ஏதாவது யாருடைய ஜாதகத்திலேயாவது ராகு அவருடைய பிறக்கும் போது, ஜாதகர் பிறக்கும் போது கெட்ட தொடர்புகளை பெற்றிருந்து அவர் பயணம் செய்யக்கூடிய நட்சத்திர அதிபதியும் கெட்ட தொடர்புகளை பெற்றிருந்தால் அவர்களுக்கு அவயோகமே நடைபெறும். அந்த ராகு பயிற்சியின் மூலம் கெடுபலன்களே நடக்கும். இது அதே போலதான் கேது பகவானும். கேது பகவான் ஒருவர் பிறக்கும் போது அவருடைய சார உபசாரம் வழியாக கெட்டு கிடந்து இப்பொழுது நகரக்கூடிய நட்சத்திர அதிபதி உத்திராட்ட உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், அந்த சூரியனும் கெட்டிருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த கேது பயிற்சியின் மூலமாக பாதிக்க பாதகமான நிலையும் பாதிப்பான தன்மையும் ஏற்படும். ஆக மிக துல்லியமான பலன் என்பது கோல்சார பலன்கள் என்பது இதுதான் துல்லியமான கோல்சார பலன். ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் ராகு கேது ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் சிறப்பாக நம்ம கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தில் கணித்து பார்த்தால் ரொம்ப துல்லியமாக தெரியும். ராகு மிக சிறப்பான தொடர்புகளை பெற்றிருக்கக்கூடிய ஜாதகர் அனைவருக்கும் அந்த நட்சத்திர அதிபதி செல்லக்கூடிய நட்சத்திர அதிபதி குரு சிறப்பான தொடர்புகளை பெற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக அற்புதமான யோக பலனை தரும். இந்த ராசிகளுக்கு மட்டும்தான் ராகு கேது பயிற்சிகள் யோகத்தை தரும் என்பது இல்லை. அனைத்து ராசிகளுக்குமே நிச்சயமாக ராகு யோக பலனை தருவார். அந்த யோக பலனை தர வேண்டும் என்றால் பிறப்பு ஜாதகத்தில் ராகு பகவான் கேது பகவான் சிறப்பாக அமைந்திருக்க வேண்டும். அதே போல ராகு கேது ராகு கேதுக்கள் சிறப்பான பல தொடர்புகளை பெற்றிருக்காமல் இருந்தாமல் பிரச்சனையாக இருந்தாலும் கூட நட்சத்திர அதிபதிகள் சிறப்பாக இருந்தால், அதாவது அந்த ராகு கேதுகள் செல்லக்கூடிய நட்சத்திர அதிபதிகள், புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி, அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி, இந்த கிரக நட்சத்திர அதிபதிகள் சிறப்பாக இருந்தால் அந்த ராகு பயிற்சியின் மூலம் கேது பயிற்சியின் மூலம் சிறப்பான பலாபலன்களை அனுபவிக்க முடியும். அதனால் எந்த பன்னிரெண்டு ராசிகளில் எந்த ராசிகளும் பிரச்சனையானதும் அல்ல, பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசியும் மிகவும் யோகமானதும் அல்ல. அந்த கிரக தொடர்புகள் மூலம், ஒரு ஜனன ஜாதகத்தின் கிரக தொடர்புகள் மூலமாக மட்டுமே நன்மையோ தீமையோ தரும். அதனால் பனிரெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பயிற்சி என்பது ஒரு வகை யோகமே, அவயோகம் அல்ல. அவயோகம் என்பது அவரவர் கர்ம வினைக்கு தகுந்தாற்போல் தசாபுத்திகளுக்கு தகுந்தாற்போல் தான் நடைபெறும் என்று உறுதியாக சொல்ல முடியும். ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டீங்க. உங்களுக்கு எனது மனப்பூர்வமான பாராட்டுக்கள்.
விளக்கம் மிகவும் சிறப்பாக இருந்தது. நன்றி குருஜி.
மேலும் விவரங்களுக்கு கேபி ஜோதிட பயிற்சி டிவிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த டிவிடியை வாங்கி பார்த்து முழுமையாக ஜோதிடம் கற்று அழகாக பலன் கூறுமாறு, நீங்களும் பலன் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கேபி ஸ்டெல்லர் ASTROLOGY ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் டிவிடி வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.